Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். எல்லாருமே வந்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதோட விஷயம் எல்லாமே உங்களுக்கு புரியும். நம்ம எல்லாருமே வந்துட்டு mobile யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வந்து செல்ஃபோனை சார்ஜ் செய்யலாம் அப்படின்னு பல பேருக்கு தெரியாது. அந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் ஃபோன்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாக தான் இருக்குது. காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்க செல்லும் வரையில் ஒரு கணம் கூட ஃபோன் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. இப்போதெல்லாம் பெரும்பாலான வேலைகள் வந்து ஃபோன் மூலமாக தான் நடக்குது. உண்மையில் ஃபோன் பேட்டரி காரில் உள்ள பெட்ரோலை போன்றது தான். பெட்ரோல் இல்லாமல் கார் ஓட முடியாது என்பது போல் பேட்டரி இல்லாமல் ஃபோன் இயங்காது. இப்போது இந்த கேள்வி என்னவென்னா, ஒரு நாளைக்கு எத்தனை முறை வந்து நம்ம வந்து மொபைலை சார்ஜ் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான். செல்ஃபோனை ஒரு நாளைக்கு 2 முறையாவது சார்ஜ் செய்ய வேணும். ஆனால் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அதிக முறை சார்ஜ் செய்வது வந்து செல்ஃபோனுக்கு தீங்கு விளைவிக்கும். அதாவது ஃபோனை திரும்ப திரும்ப நம்ம சார்ஜ் செய்யக்கூடாது. நம்ம ஒரு நாளைக்கு 2 தடவை தான் நம்ம வந்து சார்ஜ் செய்ய வேண்டும். அதுக்கு மேலே நம்ம வந்து சார்ஜ் பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தில் நீங்கள் நினைவு கொள்ள வேண்டிய ஒரு விதி என்னென்னா, எல்லா பயனர்களும் தங்கள் செல்ஃபோனோட பேட்டரியை பாதுகாப்பு வைத்திருக்க 20லேருந்து 80% வந்து நம்ம இப்போ வந்து அதை வந்து நம்ம பயன்படுத்தணும். அதாவது mobile வந்து மேக்ஸிமம் charger வந்து 80%-உம் மினிமம் சார்ஜ் 20%ஆவது இருக்க வேணும். அப்போ தான் அதோட பேட்ரி லெவல் வந்து ரன்னிங் டைம் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிற வரையும் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து செல்லை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பேட்ரி ஃபுல் அப்படின்னு நம்ம போட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அது 100%லேயே இருக்கும். அப்படியே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணாலும் பேட்ரி ஹீட் ஆகி பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. பேட்ரி சூடாகி இது எல்லாமே கருத்தில் கொண்டு நீங்கள் உங்களுடைய மொபைலை நீங்கள் வந்து கரெக்டாக பராமரிச்சிங்கன்னா நீங்கள் அதை ரொம்ப நாளைக்கு வந்து மொபைலை வந்து யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.